Hi, welcome to Nithi Kutty channel. நம்ம ஆல்ரெடி இது ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு வந்து தாங்க இந்த வீடியோவே எடுக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட்டு எடுக்கவே இல்லை, வீடியோ எடுக்கிற மைண்ட் செட் இல்லை. சரி எடுப்போம் அப்படின்ட்டு தான் எடுத்தேன். இன்னைக்கு விலாக் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி போயிருக்குன்ட்டு எங்களுக்கு. ஒன்றும் இல்லை, இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து கொலுசு வந்து விட்டு போயிருந்துச்சு. அதை நான் போட்டு எடுக்கலான்ட்டு ஒரு பிளான்ல இருந்தேன். சரி ஓகே நாளைக்கு வெள்ளிக்கிழமை போட வேணாம் அப்படின்ட்டு திடீர்னுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பி நாங்கள் போயிட்டோம். போயிட்டு அங்கே பாப்பாவுக்கும் கொலுசெல்லாம் போட்டுட்டு மீதி அமௌண்ட் இருந்துச்சு. என்ன பண்ணாருன்னு தெரியல, ஆனால் கம்மியாக தான் இருந்துச்சு அமௌண்ட்டு. சரி ஓகே அப்போ நம்மளும் கொலுசு பார்க்க நல்லா இருந்துச்சு, அந்த கொலுசு ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நினச்சேன். அப்புறம் என்னோட கொலுசையும் போட்டுட்டு நான் எனக்கும் ஒரு கொலுசு எடுத்துட்டு மீதி அதில் பேலன்ஸ் நித்தி பாப்பா அதுலேயும் பேலன்ஸ் இருக்குது, என்னதும் பேலன்ஸ் இருந்துச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா குட்டி பாப்பாவுக்கு வந்து விலையில் மாற்றணுன்ட்டே இருந்தேன் பர்த்டேக்கு, மாற்ற முடியல அப்போ. அப்புறம் சரி ஓகே நம்ம இப்போ மாற்றிடலாம் அப்படின்ட்டு அது வேறு ரொம்ப டைட் ஆயிடுச்சு. அப்புறம் கட் பண்ணி தான் எடுத்தோம். அதுக்கு எங்கள் பாப்பா ஒரே அழுக. அப்புறம் அதையுமே மாற்றிட்டு வந்துட்டோம். அதோட விளாக் தான் பார்க்க போறீங்க. போனது ரிட்டர்ன் வரப்ப என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள வந்து பார்ப்போம். சரி ஓகே, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்க மங்கள் மங்கள் போயிட்டு இருக்கோம்.
கோவில் படுறா, ஏ சாமி படுறா கோயிலுக்குள்ள. ஏ சாமி கும்பிட்டுக்கோ. ஓகே சாமி கும்பிட்டியா? ஐயோ, எங்க போறோம்? எங்கடா போறோம்?
மங்கள் மங்கள்.
சும்மா பஜார் வந்தோம். சொல்லுங்க பஜார் வந்தோம். சொல்லுங்க பஜார் வந்தோம். ரெகுலராக நாங்கள் ரோஸ் மில்க் குடிப்போம். அந்த கடை பக்கம் பாப்பா கேட்குறப்ப என்ன வேணும்? ரோஸ் மில்க். இங்கே தான் நாங்கள் ரோஸ் மில்க் குடிப்போம். அதுதான் எங்கள் பாப்பா காமிக்கிறாங்க. வரப்ப குடிப்போம். ஓகே வாங்கலாம்டா, வாங்கலாம். <laughs> நாங்கள் ரெகுலராக வாங்குற கடை. என்ன வாங்கினோம்? 12 ரூபா கடையில் போயிட்டு வாங்கணுமாமா எங்கள் பாப்பாவுக்கு. ப்ளீஸ் சொல்லு, என்னென்ன வேணும்? ம். ஏன் அந்த நார் போட்டா வேற நார் போட்டா? ம் மெதுவாவா.
எல்லாம் எங்களை மாங்காய் சீசனும் மாங்காவாக இருக்குது, அழகா இருக்குல்ல. ஆனால் எனக்கு பச்சை மாங்காய் தான் பிடிக்கும். என்னம்மா? சரி வாங்கிக்கலாம் வா, வரப்ப வாங்கிக்கலாம். சரி வாங்கி தரேன். வாழைப்பழத்தை பார்த்துட்டு அவ்வளோதான். சரி வாங்கிக்கலாம், வரப்ப வாங்கிக்கலாம்டா. அம்மா சொன்னால் கேட்கணும், சரியாப்பா? அம்மா வரப்ப வாங்கி தரேன்.
கிடைக்கும். 3 டாப்ஸ் 500, 3 நைட்டி 500, 3 டாப்ஸ் 500.
ம் ம் சரி வாங்கிக்கலாம். ஆ காக்கா, ஏய் காக்கா காக்கா, ஏய் காக்கா காக்கா காக்கா. ஆ ஷர்ட்ஸு தோடு அழகழகா இருக்கு. காக்கா காக்கா, ஏங்க நீயே காக்கா நீயே காக்காவா? ம் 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 போ போ போ. ஏ மங்கள் மங்கள் வந்தாச்சு, போலாமா? நித்தி போ. ஆமா இங்கதான் இருக்கும், போங்க. இதுதாம்மா மங்கள் மங்கள். அது அந்தாண்டம்மா, அது தங்கம், அது இது வெள்ளி. வெள்ளிக்கு தனியா, தங்கத்துக்கு தனியா, அடுத்து டாய்ஸ்க்கு இதுக்கு எல்லாமே தனியா இருக்கு. கட்டை
யூடியூப் அதுக்குள்ள வந்துட்டாங்கம்மா.
எங்க அம்மா நவரு. ஹாய் குமுதா, எங்க இங்க வந்திருக்கீங்க? எங்க அம்மா செகண்ட் ஃப்ளோர்ல இறங்க வேண்டியவங்க மறுபடியும் ஸ்டெப்லயே வராங்க. லிஃப்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இறங்கிட்டு. கடவுளே, குட்டி சிங் பாருங்களேன், பிக்சர் நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கு.
மேலேயே வந்து இறங்கிருக்காங்க.
டாலரா நல்லா இருக்கு. டாலர் போடலாமா வேணாமா?
என்ன செய்யறியா பாரு.
சரி டாலர்
சரி போ. இந்த பாப்பாவுக்கு
பாப்பா கேக்குது. பாப்பா அது பழசு போட்டு தான் புதுசு எடுக்குது. அதை போட்டிருக்கு பாப்பா வந்தா.
கொலுசு எடுக்க வந்திருக்கேன், புது கொலுசு.
அப்படியெல்லாம் இல்லைங்க, பழசு போட்டு புதுசு எடுக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, அது குத்திட்டே இருந்த அதனால நான் புதுசு எடுக்கிறேன். வாங்க அந்த வீடியோ பார்ப்போம்.
வரும் எடுத்தோம் அந்த டைப் தானே இது?
இதுதானே எடுத்த.
ஆமா, இப்ப கொடுத்தது இதே டைப் தான்.
ஆ,
இதையே எடுக்கிறியா மறுபடியும்?
இது வேண்டாம், வேற எது மாதிரி எடுத்துக்கோ. அதுக்கு தகுந்தது எவ்வளவு?
200 ரூபாய்.
ஏய் லூசு கிறுக்கி, கன்னத்துல இருந்து கையெடு.
5662 ரூபாய்
சரி ஓகே.
இந்த
பழசு
5676 ரூபாய் தர மாதிரி இருக்கு.
20 ரூபா தர மாதிரி இருக்கு.
நீங்க தர மாதிரி இருக்கு.
இது எடுத்தா 20 ரூபா தர மாதிரி இருக்கு. நம்ம
ஏன் தள்ளிக்க மாட்டீங்களா?
கேஷ் கட்டும் போது ஒரு பெர்சன்டேஜ் தான்.
இது பழசு. என்ன பண்ணலாம் வேற?
இல்லை, வேற வேற எவ்வளவு அது? இதையே எடுத்துக்கிறீங்களா?
சரி வேற ஏதாச்சும் மாடல் காமிங்க.
வேற என்ன இதுல உருட்டு மாடல் பட்டை மாடல் தான் வரும்.
சரி, பட்டையை எடுங்க.
சரி பட்டை இது ஏதாச்சும் ஒன்று காமிங்க. அது வைங்க எடுத்து. வேற ஏதாச்சும் பட்டை மாடல் சிம்பிளா காமிங்க.
சிம்பிளாக பட்டை மாடல் காட்டுங்க.
இரு இருப்பா காமிப்போம்.
சிம்பிளா வேண்டாம்.
இரு, அவங்களும் அதான் சொல்றாங்க, வெயிட் பண்ண. அழகா இருக்கு. ஆமா
மண்டேல இங்க பாரு.
சரி.
மேற்கொண்டு
பாப்பா அழுவுற தெரியுது.
நல்லா இருக்கு.
ஏய் நீ வீடியோல வருவ பாக்குறியா? உன்னை நான் வீடியோல போட்டா யூடியூப்ல பாக்குறியா?
அங்க பாரு பாப்பா, பாய் சொல்லு.
திருப்பதி எடுங்க.
திருப்பதி வாங்குற அளவுக்கு அமௌண்ட் இருந்தா நான் ஏன் இப்படி இருக்கேன்? பழச போட்டு புதுசு எடுக்கிறேன். அதே காசுல 20 ரூபா தான் தரணும் உனக்கு கொலுசு எடுக்கிறதுக்கு. வெளியே பார்க்க தான் அம்மா ரிச்சு. ஓகே,
இது கூட மாட்டோம்.
இது ஒரு மாதிரி பட்டை மாதிரி இருக்கு.
ஆ, போட்டு இது நல்லா இருக்கு.
இருங்க அமௌண்ட். இது பழசு, முன்ன போட்டிருந்த மாதிரியே இருக்குது.
ஆ, ஆமாம், இந்த மாதிரியே எடுத்துக்கோங்க.
இது சேம் தான்.
எவ்வளோ விலை இதில்?
இது ரேட் எவ்வளோன்னு தெரியல. இல்ல
இதான் இதில் இருக்குது.
இது ஒண்ணு.
மித்த கால்சிக்குங்க 6335.
எவ்வளவு?
6335.
ஃபைனலி இது எடுத்திருக்கோம். ஓகேவா? அழகா இருக்கா? ம் இரு, இப்ப பாப்பாக்கு எடுத்துமே அதே மாதிரி இல்ல, அது அந்த மாடல் தான் இதெல்லாம்.
ஏமாலாம் வராது.
Okay okay.
கையெடு பாப்பா.
கையெடமோ அவங்க எடுத்து வைப்பாங்க.
வேணாம். சேர்த்தா 6290 ரூபாய் வருது.
பழசு வந்து 5662.
9 2வா?
ஆ அதித்தி, ஏய் ஏன் என்னாச்சு கோவமா? இங்க பாரு அதித்தி. ஏய் கேர்ள், இந்த கேர்ள் பர்ஸ் எடு, இல்லைன்னா விட்டுட்டு வந்துடுவேன். பர்ஸ் எடு, எடு. Thank you. 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் நீ, 2 நிமிஷம் அக்கா. இல்லைன்னா அக்கா மடியில உட்காரியா?
அக்கா மாதிரி.
ஆ இங்க நித்தி கையில போட்டுட்டோம், சோகமா இருக்காங்க.
ரொம்ப சின்னதா இருக்கு.
சரி வீடு ஓகேவா, வாங்கிக்கலாம். நீ வாங்கி தர மாட்டியா அடுத்து பாப்பாக்கு? இங்க பாரு, கோவத்துல இருக்காங்க. இதோ இங்க பாருங்க, இவ ஒருத்தி சுத்திட்டு இருக்கிறா பாருங்க.
வளையல் கழட்டிட்டு இதா இருக்கு.
சரி யாரா என்ன டான்ஸா? அழுகாம வாங்கணும். சிரி, ஸ்மைல், சிரிடி. சரி அழாத, சரியா அழக்கூடாது. அழுவுது. சரி அழக்கூடாது. நீ என்ன அழுகிற? அழாத. இங்க பாரு, வீடியோ பாரு, சிரி. அப்பதான் வீடியோ நல்லா இருப்பேன்.
உள்ள இது பண்ணிடாத.
எங்க பாப்பா எடுத்த அந்த அவங்க குழந்தையில 30 நாள்ல எடுத்த அந்த விலையில நாங்க இப்ப கட் பண்ணிட்டோங்க. அதனால அவ அழுவுறா. அவ தங்கச்சிக்கு நான் எடுத்த அந்த ஏன் கட் பண்ணீங்கன்னு அழுகிறா. அதுக்கு வேற விலையில எடுத்தாச்சு. ஆனா இதுதான் அவ காசுல வாங்கினதால அவ அழுவுறா பாருங்களேன். அச்சோ. சரி ஓகே, வாங்கிட்டோம்ல, அழக்கூடாதே. ஓகே அம்மாவை பாரு, காமி. சரி போலாமா? போ போ. ஆ ஓகே எடு. அழகா இருக்கு தோடு. ஆனா அக்கா பாக்கட்டும். பாரு, எங்க பாப்பா வேற எல்லாம் கேக்குது. ஆ என்னென்ன வேணும்? என்ன எடுக்கிற? இங்க எல்லாம் ஏமா?
இன்சைடு இருக்கீங்க, இன்சைடு இருக்கீங்களா?
ம்
நான் உங்களை தேடி வந்துட்டு இருக்கேன்.
எடுத்துட்டியா? இதுதான் தருவா. ஓகேவா? ஏய் அக்கா பில் பண்ற வீடியோ எடுப்போம். போ, சிட் பண்ணுங்க, ஏறி உக்காருங்க.
Ice cream.
ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கோம். நான் ரோஸ் மில்க் குடிக்கிறேன், பாப்பாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுறாங்க. உங்களுக்கு அங்க பஸ் இருக்கா? உனக்கு வேணாமா ஐஸ்கிரீம்? என்ன வேணும்? ஜூஸா? பாருங்களே, பாப்பா கை அப்படியே மொட்டையா இருக்குது.
ஆமா.
விலையில இது பண்ணிட்டோம்.
வளையல் போய் வீட்டில் போய்
விலையில் பத்தலைங்க, அதனால கட் பண்ணிட்டோம்.
பிறந்த நாள் அன்னைக்கே சனிக்கிழமை தான்.
அதனால இப்ப புதுசு வாங்கிட்டோம். வீட்டுல போயிட்டு என்னென்ன வாங்கணும்னு காமிக்கிறோம். இரு, இரு, தரேன். ரெண்டு ஸ்டாப்பு. ஓகே.
இது பேக் ஹேங்கர்.
ஏய் ஸ்டெப் ஏ மூமெண்டா? ஹாய்ங்க, வந்துட்டோம் பஜாருக்கு போயிட்டு என்னென்ன வாங்கணும்னு பார்க்கலாம். ஃபுல்லாக டயர்டாக இருக்குது ரொம்ப. பாப்பா குட்டி பாப்பாவை தூக்கிட்டே போயிட்டு வந்தோம், ரொம்ப சேட்டை. சரி, என்னென்ன வாங்கணும்னு பார்ப்போம். இது 12 ரூபா கடையில் போயிட்டு வாங்கினோம். கிளிப்ஸ் வாங்கியிருக்கேன். இது பாருங்களேன், மாடல் அழகாக இருக்குது இது. அப்புறம் பட்ஸ் வாங்கினேன். இது அழகாக இருக்குங்க போட்டால் தலைக்கு. லப்பர் பேண்ட் இது சூப்பராக இருக்குது, பபுள்ஸ் போட்ட மாதிரி. சரி, இந்த கிளிப் தேடிட்டே இருந்தேன். அப்புறம் இப்போ தான் 12 ரூபா கடையில் தான் வாங்கினேன். இப்போ எல்லாம் காணோம். பாப்பா குட்டி பாப்பா எங்கே எங்கேயாவது தூக்கி போட்டா, அதனால இது ஒன்று வாங்கினேன். அடுத்து குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் ஒன்று. அழகா இருக்குது. இது பாருங்களேன், சின்னதாக ஒரு டைரி மாதிரி கொடுத்துருக்காங்க, நோட் மாதிரி அழகா இருக்குது. இவ்வளோ நெய் பாலிஷ் 2 வாங்கினோங்க, அழகா இருக்குது கலர். அடுத்து ஏதோ 20 ரூபா கிடையாது, இல்லை 12 ரூபா கிடையா?
12 ரூபா கடை.
12 ரூபாயா அது? இல்லடா, 20 ரூபாடா. 20.
ஆஹா.
ஆமா, இது 12 ரூபாலாம் இல்லை, 20 ரூபா.
ஆமா, எல்லாம்
20 ருபி தான் இது. 12 ரூபா கடையில் ஏதோ அம்மா அப்பளம், அப்புறம் பெருங்காயத்தூள். எங்கள் அம்மாச்சி வந்து கொள்ளு கேட்டாங்க, அரைச்சி பொடி தர்றது. இது கொள்ளு பொடி, சாப்பாட்டில் போட்டு சாப்பிட. அதனால கொள்ளு.
பாப்பா திராட்சை கேட்டான்ட்டு திராட்சை ஒரே ராவடிங்க ஃபுல்லாக. அடுத்து கண்ணாடி. எங்கள் பாப்பா எங்கே பாரு கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி. அப்புறம் நானும் பாப்பாவும் கொலுசு எடுக்க போனாங்க. என் கொலுசும் பாப்பா கொலுசும் போட்டுட்டு ரெண்டு பேரும் கொலுசு எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து தோடுங்க. இது வெள்ளி தோடு. இங்கே பாருங்க, இது வெள்ளி தோடு. இது வந்து கோல்டு. இது ஒன்று தோடு. அடுத்து இது வெள்ளி தோடு. இது ஹார்டின் போட்ட தோடு, நல்லா இருந்துச்சு, அதனால் இது வாங்கினேன். இங்கே பாருங்களே, ஹார்டின் தோடு தெரியுதா?
தெரியுது.
இது ஒன்று வாங்கினேன், நல்லா இருந்துச்சு, பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டேன். இது பாப்பாவுக்கு விலையில் வாங்கினோம். குட்டி பாப்பாவுக்கு விலையில் வந்து 30 நாளில் பேர் வைக்கிறப்ப நாங்கள் போட்டது. அதுவும் நான் போடலை, எங்கள் பெரிய பாப்பா போட்டாங்க. அது ரொம்ப அழுக, வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க, வெள்ளி விலையில் வாங்கினேன், அழகா இருக்கா? இதெல்லாம் ரேட் எவ்வளோ நான் சொல்கிறேன். அடுத்து நானும் எங்கள் பெரிய பாப்பா ஒரே மாதிரி கொலுசு எடுக்கணும்னு நினச்சோம், எடுத்துட்டோம். அவளது கொஞ்சம் விட்டு போயிடுச்சுங்க. என்னது நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் சரி ஓகே பாப்பாவுக்கு விலையில எடுத்துக்கலாம் அப்படின்னு அதை போட்டு அப்படியே அந்த கை மேலே இருந்த காசை எக்ஸ்ட்ரா பணம் இருந்துச்சு, அதை அப்படியே பாப்பாவுக்கு விலையில எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இது குட்டி பாப்பா இல்லை, பெரிய பாப்பாவுக்கு கொலுசு, பிளாக் கலர் அழகாக இருந்துச்சு போடவும். அதே பிளாக்லேயே நான் மாடல் மட்டும் வேறு. இது எனக்கு எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப நாளாகவே இது எனக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் நான் இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். நல்லா இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள். இதோ ரேட் சொல்கிறேன். மொத்தமாக 11,000, எங்களுது மொத்தமாக 11,041 ரூபாய் ஆயிடுச்சு ஃபுல்லாக ரேட்டே எங்களுது. என்னோடய பழசு வந்து என்னது ஒரு 4 சில்லற போச்சு. பாப்பா அது ஒரு பாப்பா அது 5 சில்லற போச்சு. என்னது ஒரு 4600 என்னமோ வந்துச்சு. அது போக எங்கள் அதித்தி பாப்பா விலையில் கட் பண்ணது அது போட்டது ஒரு 600 ரூபா போச்சு. மொத்தமாக சேர்த்து 11 ரூபா சில்லற வந்துச்சு. நாங்கள் மீதி எல்லாம் பேலன்ஸ் எல்லாம் எடுத்தது போக எங்களுக்கு கையில் ஒரு 1000 ரூபா பணம் தந்தாங்க. அந்த அமௌண்ட்டில் தான் நாங்கள் மீதி இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பாப்பாங்களுக்கு, குட்டி பாப்பாக்கும் பெரிய பாப்பாக்கும் இன்னர் வாங்கிட்டு வந்தேன் ரெண்டு 6 100 ரூபான்னு வச்சுருந்தாங்க, அதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்து பாப்பாவுக்கு வந்து பனியன் கட்டிக்கிறதுக்கு, இந்த வெயிலுக்கு போட்டுக்கிறதுக்கு பனியன் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதுதான் அவங்க நார்மலாக வீட்டில் இருக்கிறப்ப யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து எங்கள் அண்ணனுக்கு 2 பனியன் வாங்கிட்டு வந்தேங்க, கலர் பனியன்.
ஏய், இங்க அங்க அக்காட்ட காமி, விலையில காமி, விலையில காமி, விலையில. ஏய், இப்படி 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 காமி. ஏய், ஆ, அக்காட்ட காமி. சரி, ஓகே. நல்லா இருக்குல்ல? அழகா இருக்கு. சூப்பர்டா. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. சரி வாங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.